மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி சேலியன் காலை தொடங்கி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார் அதன் ஒரு பகுதியாக யூசிஜி வரை வரிக்கையை திரும்பப் பெற கோரி மாணவர்கள் காலகஸ்திபுரம் ஊராட்சியில் உள்ள சேவை மையத்திலிருந்து மாணவர்கள் மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டதை அவர் பார்வையிட்டார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார் அரசைய கைப்பாவியாக விளங்குகிற யூஜிசி பல்கலைக்கழக மானிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதிய வரைவு நெறிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறது மாநில தட்டுப்பாட்டில் நிறுத்தக்கூடிய பல்கலைக்கழகங்களை உயர்கல்வியை சர்வாதிகார போக்கோடு அறிக்கக்கூடிய முயற்சி தான் இந்த புதிய வரைவு நெறிமுறை கொள்கை இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இதை எதிர்க்கிறது இந்திய அரசு கொண்டு வந்திருக்கிற காரணத்தால் இதை எதிர்க்கிறோம் என்ற பொருள் அல்ல இதுவரை தமிழகத்தினுடைய கல்வி நிலை பத்தாம் பிளஸ் டூ இரண்டு ஆண்டு பட்டப்படிப்பு மூன்றாண்டு இரண்டாண்டு நிலையில் கொள்கை இருந்து வருகிறது யார் வேண்டுமானாலும் படிக்கலாம் அதற்கு நுழைவுத் தேர்வு இருந்தால் போதும் என்று கல்வியினுடைய கட்டமைப்பை சிதைக்கிறது பொது பாடப்பிரிவு படித்தவர்கள் அறிவியல் பாடம் படிக்கலாமா அறிவியல் பாடப்பிரிவு படித்தவர்கள் பொது பாடப்பிரிவு படிக்கலாமா எப்படிப்பட்ட கொடுமை டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது நுழைவுத் தேர்வை முழுமையாக ரத்து செய்தார் கல்லூரி படிப்புகளில் முப்பத்தி எட்டு சதவீதம் மட்டுமே கிராமப்புற மாணவர்கள் படித்தார்கள் என்பதை மாற்றி எழுபத்தி ஐந்து சதவீதம் கிராமப்புற மாணவர்கள் பொறியாளராக வருவதற்கு அடிப்படை காரணம் இந்த நுழைவுத் தேர்வு ரத்து தான் ஆனால் இப்போது பி ஏ படிக்க வேண்டுமையெல்லாம் அகில இந்திய அளவில் பொது தேர்வான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கல்விக் கொள்கை உண்டு அந்த மண்ணின் சார்ந்து அந்த மாநில மக்களுடைய உரிமையை சார்ந்து அமைக்கப்படுவது பொதுவாக மாநில அரசு தான் ஒரு பல்கலைக்கழகத்தை நிர்வாகிக்கிறது பல்கலைக்கழகம் வேண்டுமென முடிவெடுப்பது மாநில அரசு இடம் தருவது மாநில அரசு கட்டடங்கள் கட்டுவது மாநில அரசு அதற்கு நிதியை ஒதுக்குவது மாநில அரசு மாணவர்கள் சேர்க்கையை நெறிப்படுத்துவது மாநில அரசு பேராசிரியர்கள் நியமிப்பது மாணவர் மாநில அரசு அதற்கு ஊதியம் தருவது மாநில அரசு அவர்கள் ஓய்வு பெற்றபின் ஓய்வூதியம் தருவது மாநில அரசு இவர்களுடைய பிரதிநிதித்துவம் துணைவேந்தர் நியமனத்தில் இல்லையா ஆளுநர் ஒருவரை நியமிப்பாரா யூஜிசி ஒருவரை நியமிக்குமா நாங்கள் கேட்பதெல்லாம் ஆளுநரே ஒரு நியமனம் நியமனத்துக்கு அது இன்னொரு நியமனத்தை நியமிக்க அதிகாரம் எனவே மக்களாட்சியினுடைய தத்துவத்திற்கு வேட்டு வைக்கிற ஒரு புதிய நெருங்கறி குழையை தான் நாங்கள் வன்மையாக கட்டிக்கிறோம் இதுவரை துணைவேந்தராக வர வேண்டுமே எனக்கு கல்வியாளராக தான் இருக்க வேண்டும் புதிய குழு என்ன சொல்வதில் தெரியுமா யாரும் வேண்டாம் துணைவேந்தராக வரலாம் அரசு பதவியில் இருக்கலாம் அது பொதுத்துறை நிறுவனத்தில் இருக்கலாம் என சொல்லுவதெல்லாம் சரத்தன்மை வாய்ந்த தமிழக அரசுடைய கல்விக் கொள்கை தடுத்து நிறுத்துவதும் முட்டுக்கட்டப்படுவதற்கு போடுவதற்கு இதற்கு ஆளுநர் மிக பெரிய அளவில் ஒத்துழைக்கிறார் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதவி நியமனம் செய்வதற்கு மூன்று பேர் கொண்ட தேடுதல் குழுவை மாநில அரசு அமைத்தது அதை ரத்து செய்கிறார் மாநில அரசு மக்களாட்சி தத்துவப்படியை உருவாக்கி தந்தது ஏற்றுக்கொள்வதுதான் கவர்னுடைய வழியை தவிர பரிதளிப்பதா இல்ல எனவே நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் பாதையில் செல்லுகிற தமிழக அரசின் கல்வியை முட்டுக்கட்டை போட்டு தடுக்கிற பாசிச பாஜக அரசனுடைய கைப்பாவையாக இருக்கிற யூஜி செய்திருக்கிற அனைத்து செயல்பாடுகளையும் கண்டித்துதான் கடந்த நான்கு தினங்களாக தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் ஆங்காங்கு தன்னெழுச்சியோடு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் கல்வியாளர்கள் முன்னிலையில் இருந்து அங்கங்கு அந்த இமெயில் நெட் சென்டர்களில் அமர்ந்து இதை திரும்ப பெறு திரும்ப பெறு பறிக்காதே பறிக்காதே மாணவர் உரிமை பறிக்காதே பறிக்காதே பல்கலைக்கழக உரிமை பறிக்காதே என்று அந்த வாசகங்கள் உள்ளடங்கியதை கமிட்டிக்கு இமெயில் மூலம் மின்னஞ்சல் மூலம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் இரண்டு தினங்களாக பட்டுக்கோட்டை மன்னார்குடி தஞ்சாவூர் பேராவூரணி போன்ற பகுதிகள் எல்லாம் இருந்தது இன்றைக்கு நம்முடைய மயிலாடுதுறையில் நம்முடைய பகுதியாக இருக்கக்கூடிய காலாசிரி ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவர்கள் சண்மீழ்ச்சியோடு அந்த பணிகளை செய்கிறார்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இந்த எதிர்ப்பு தொடரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி போராட்டத்தில் மாணவர்கள் எப்படி முடியை காத்தார்களோ அதே போல் இன்றைக்கு மாணவர்கள் தன்விலிஞ்சோடு கிடத்திழுந்து பல்கலைக்கழகங்களை பாதுகாக்க வேண்டிய உயர்கல்வி பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் கோரிக்கை நிறைவேறும் வரை முதலமைச்சருடைய கருத்துப்படி அந்த போராட்டம் தொடரும் இன்னஞ்சல் போராட்டம் அடைந்து கொண்டே இருக்கும்